அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 82 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 83வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபரின் பொது தலைப்பில் இரண்டாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மவாலிஉ ஹதஃபில் முபத்ததஇ வுஜூபன், அவசியமான முறையில் முபத்ததாவை போக்குவதின் இடங்கள். மொத்தம் 4 இடங்கள் கண்டிப்பாக முபத்ததாவை போக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம் அல்ல.
அந்த 4 சட்டங்கள் எப்பொழுதெல்லாம் போக்க வேண்டும்? நேம பிஸோடைய மக்சூஸ் ஹபராக நம்ம படித்தால் முப்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். மௌசூ சிஃபத்தை மௌசூஃபை விட்டும் சிஃபத்தை நாம் துண்டித்தால் அந்த சிஃபத்தை ஹபராக வைத்து முப்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். அதே போல் ஒரு மஸ்தர் பகரமாக வந்தால், ஃபேலுக்கு பகரமாக மஸ்தர் ஹபராக வந்தால் என்ன செய்ய வேண்டும்? முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். அதே போல் பின்வரும் ஜும்லா கஸ்மின் மீது உணர்த்தக்கூடியதாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள ஜும்லா ஜார் மஜ்ரூர் இருக்கும். அந்த ஜார் மஜ்ரூரை ஹபராக வைத்து முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். இப்படி 4 இடத்தில் முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும் என்று இந்த பாடத்தில், இதுக்கு முன்னால் உள்ள பாடத்தில் நாம் பார்த்து விட்டோம். அந்த பாடத்தை முடித்துவிட்டு அதோடைய பயிற்சிகளை நாம் என்ன செய்கிறோம்? தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த தம்ரீனாத்களை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த பாடத்தில் 2 தம்ரீனாத்கள் பார்த்து முடித்து விட்டோம். இன்று மூன்றாவது தம்ரீனை நாம் என்ன செய்கிறோம்? தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போமா? இப்ப பாருங்க, 3 தம்ரீன் 3 பயிற்சி 3 பார்க்க போறோம். அப்ப என்ன சொல்றாங்க? இன் அத்தில் அஸ்மா அல் அஹீரத, கடைசி இஸ்முகளை நீ வரணி, ஃபில் ஜுமலில் ஆதியதி பினுஊத்தின் மக்தூஅத்தின் மர்ஃபூஅத்தின், பின்வரக்கூடிய வாசகங்களிலே உள்ள கடைசி இஸ்முகளை வரணி. பின்வர வாசகங்கள்ல கடைசியில இஸ்மு இருக்கும். லில்லா, அதுனியா, அன்பியா, இந்த இருக்குல்ல பா இசாத்துல இன், இந்த மாதிரி கடைசியில வரக்கூடியவைகளை நீ என்ன செய், வரணி. பி நுஊத்தின் வர்ணிப்புகளை கொண்டு, சிஃபத்துகளை கொண்டு நீ வரணி. நுஊத்னா சிஃபத்துகள்னு அர்த்தம். வர்ணிப்புவைகளை சிஃபத்துகளை கொண்டு வரணி. மக்தூஅத்தின் துண்டிக்கப்பட்டதாக, மௌசூ சிஃபத்தா இல்லாம மௌசூஃபை விட்டு சிஃபத்தை துண்டிக்கப்பட்டு தனியாக வர்ணிக்கணும். நம்ம மேல பாடத்துல பார்த்தோம்ல, இப்ப துண்டிக்கப்பட்டு சிஃபத் வந்துச்சுன்னா அது ஹபரா படிக்கணும். மௌசூ சிஃபத்தா இல்லாம என்ன செய்யணும், அந்த சிஃபத்தை ஹபர்னு நம்ம யாரா கொடுக்கணும் அப்படின்னு படிச்சோம்ல, அதான் சொல்றாங்க. அந்த சிஃபத்தை கொண்டு வரணும், ஆனா அது மகுத்துவா கொண்டு வரணும், துண்டிக்கப்பட்டதாக, மௌசூ சிஃபத்தா கொண்டு வராம அந்த ஒரு சிஃபத்தை விட்டு மௌசூஃபை விட்டும் துண்டிக்கப்பட்ட சிஃபத்துகளை கொண்டு வா. மர்ஃபூஅத்தின் அதான் ரஃபா செய்யப்பட்டிருக்கும். ஏன் ரஃபா நான் சொன்ன துண்டிக்கப்பட்டுருச்சுன்னா அது ஹபரா யாரா கொடுப்போம். அதுக்கு என்ன யாரா கொடுப்போம், ஹபருடைய யாரா கொடுப்போம். அதோடைய முபத்ததா கண்டிப்பா போக்கப்பட்டிருக்கணும்னு சொன்னோன்னே, அப்ப அதான் சொல்றாங்க ரஃபா செய்யப்பட்ட மர்ஃபூஅத்தின் ரஃபா செய்யப்பட்ட துண்டிக்கப்பட்ட மௌசூஃபை விட்டும் துண்டிக்கப்பட்ட சிஃபத்துகளை கொண்டு வரணி. வபையின் இஅராபஹா இன்னும் அந்த சிஃபத்துகளின் இஅராபை விளக்கு. மொத்தம் 6 கொடுத்திருக்காங்க. வாருங்கள் அதனுடைய அர்த்தத்தையும் கீழே நாம் பார்ப்போம். இப்போ மூன்றாவது தம்ரீன் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹில் கஃபூரு, அப்ப மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப லில்லாஹில் கஃபூரின்னு வரணும். லாம் ஜாருல மௌசூ சிஃபத்தா படிச்சிருந்தா எப்படி வந்திருக்கணும், லில்லாஹில் கஃபூரின்னு வந்திருக்கணும். நம்ம என்ன செஞ்சிட்டோம், மக்து துண்டிக்கப்பட்டு ரெஃபர் செய்யப்பட்டதா கொண்டு வந்திருக்கோம். அப்ப இதுக்கு யாரா என்ன, ஹபருடைய யாரா கொடுப்போம், போக்கப்பட்ட முபத்ததா. இங்க கண்டிப்பாக போக்கப்பட்ட முபத்ததா உள்ளுக்குள் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் புகழனைத்தும் அல்லாஹ்வுக்குரியதா இருக்கும். அவனாகிறவன் அல் கஃபூரு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இது எப்ப துண்டிக்கணும், நான் படிச்சிருக்கோம். எல்லா மௌசூ சிஃபத்தையும் இப்படி துண்டிச்சு படிக்க முடியாது. எப்பதான் துண்டிக்கணும், இந்த சிஃபத்து சொல்லாமலே அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு தெரிந்தால், இந்த மௌசூஃபுக்கு வெளியே இது சொன்னாதான் தெரியும் சொல்லாட்டி தெரியாதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் மன்னிக்கிறவன்றது அவனுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த சிஃபத்து மொழி சொல்லாட்டியாலும் அல்லாஹ்வுக்கு இந்த சிஃபத்து இருக்குன்னு தெரிந்தால் அப்பதான் துண்டிக்க முடியும். இப்ப அந்த சிஃபத்தே தெரியாத பொழுது எல்லா மோசம் சிஃபத்தையும் என்ன செய்ய முடியாது, இப்படி துண்டிச்சு கொண்டு வர முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதனாலதான் இங்க துண்டிச்சிருக்கும். அல் கஃபூரு, இந்த மன்னிக்கக்கூடியவன் அந்த வார்த்தையாகிறது. ஹபருன் லி முப்ததஇன் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முப்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது. தக்தீருஹு, இன்னும் அந்த முப்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவாக இருக்கும். வ அலாமத்து ரஃப்இஹி, இன்னும் அதனுடைய ரஃப, அந்த கஃபூருடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். கஃபூருன் லம்மத்தான கொடுத்திருக்கோம். பார்த்து பாருங்க. லா துஆஷிரில் அத்னியா, கீழ்த்தரமானவர்களிடம் நீ பழகாதே. அல்லி ஆமு, இழிவானவர்களாக இருக்கிறார்கள். இப்ப ஹுவன்றது இங்க என்ன வந்திருக்கு? மறைக்கப்பட்டிருக்க. ஹும், ஹும்ன்றது மறைக்கப்பட்டிருக்கு. அவர்களாகிறவர்கள் அல்லி ஆமு என்ன எவ்வாறு இருக்கிறார்கள்? இழிவானவர்களாக இருக்கிறார்கள். இப்ப பாருங்க, அல்லி ஆமு என்பதாகிறது ஹபருன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. இப்ப அத்னியா அல் லிஆமன் வந்திருக்கும். ஏன்னா இது மஃபூல் தானே. இதுக்கு அதுனியா அன்னு சொன்னா மௌசூஃபா சிஃபத்தா படிச்சிருந்தா அதுனியா அல் நிஆமன் வந்திருக்கணும். இப்ப நம்ம மௌசூ சிஃபத்தா என்ன செஞ்சிட்டோம்? துண்டிச்சு இதுக்கு ஹபரா யாரா கொடுத்துருக்கோம். இப்போ முபத்ததா போக்கப்பட்ட அவசியமான முறையில போக்கப்பட்டிருக்கு. தக்தீருஹு, இன்னும் அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹும், ஹும்மாக இருக்கும், அவர்கள் ஆகிறவர்னு. வஅலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, இன்னும் அதனுடைய அந்த லிஆமு வந்துச்சுல, அந்த லிஆம் என்ற வார்த்தையுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இந்த லம்மத்து தான் அதோடைய அடையாளம். அடுத்து பாருங்க, ஆமன்து பில் அம்பியாஇ அல் முர்சலூன, அல் முர்சலூன, நபிமார்களை கொண்டு நான் ஈமான் கொண்டேன். அவர்களாகிறவர்கள் அனுப்பப்பட்டவர்களாக, தூது அனுப்பப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அம்பியா இற்கு சிஃபத்தா படிச்சா அப்படி அம்பியாயில் முர்சலீன் வந்திருக்கும். அப்ப நம்ம துண்டிச்சு தானே படிச்சிருக்கோம். அப்ப இது ரஃபாவுடைய அடையாளமா வாவணும் நம்ம கடைசியில கொண்டு வந்திருக்கோம்ல, அதான்.
பாருங்க, அல் முர்சலூன் என்பதாகிறது சபருன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு சபராக இருக்கிறது. தக்தீருஹு அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹும், ஹும்மாக இருக்கும். இப்ப ஹும் அவர்களாகிறவர் அல் முர்சலூன், முர்சலீன்களாக அனுப்பப்பட்ட தூதர்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த ஹும் அவர்களாக இருந்து உள்ள மறைக்கப்பட்டிருக்கு. வ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முர்சலூன் என்ற வார்த்தையின் ரஃபாயின் அடையாளமாகிறது அல் வாவு, வாவாக இருக்கும். இந்த வாவ் தான் அதோடைய அடையாளம். இதே ரஃபா இல்லாம நசபு ஜர்ல வந்துச்சுன்னா முர்சலீன் யாவா மாறிடும். அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது, அதாவது இந்த முர்சலூன் என்ற வார்த்தையாகிறது, அந்த ஹபர் ஆகிறது ஜம்உ முதக்கரின் சாலிமின், ஒரு ஜம்மாக இருக்கிறது, ஆண்பாலை குறிக்கக்கூடிய சாலிமான ஒரு ஜம்மாக இருக்கிறது. அப்ப முதக்கருடைய ஜம்மு சாலிமான முதக்கருடைய ஜம்முன்னு சொன்னோம்ல, காரணம் என்ன? கடைசில மட்டும் மாற்றம் ஏற்பட்டால் அது என்னது? முதக்கர் சாலிம், சாலிம். இதே நடுவுல மாற்றம் ஏற்பட்டிருந்தா ஜம்மு தக்சீர்னு மேல படிச்சோம்ல, அப்ப நடுவுல மாற்றம் ஏற்படல, முர்சல் முர்சலூன். அப்ப முஃப்ரதுல இருந்து நம்ம ஜம் எடுக்கும் போது அந்த முஃப்ரதுக்கு எந்த ஒரு மாற்றமும் வராம கடைசியில மட்டும் மாற்றம் பண்ணிட்டு வந்தா அது ஜம்மு முதக்கர் சாலிம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க? அஸ்இஃப், உதவி செய்யின்னு அர்த்தம். நீ என்ன செய்? உதவி செய். அஸ்இஃபில் முசாபீனல், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீ உதவி செய். அவர்களாகிறவர்களும் அப்படின்னு உள்ள இருக்கும். அல் மஜ்ரூஹூன காயம் ஏற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மஜ்ரூஹுனா காயம் அடைந்தவர்கள் அர்த்தம். முசாபின்னா பாதிப்புக்கு உள்ளானவர்கள், மஜ்ரூஹும்னா காயம் உண்டாக்கப்பட்டவர்கள், காயம் ஏற்பட்டவர்கள் அப்படின்னு. இப்ப அவர்களாகிறவர்கள் காயம் ஏற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அல் மஜ்ரூஹூன என்பதாகிறது ஹபருன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. இப்ப அவர்களாகிறவர்கள் காயமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப முசாபீனுக்கு இதுவா வந்திருந்தா இது மஃபூல் தானே, இதுக்கு சிஃபத்தா வந்தா முசாபீனர் மஜ்ரூஹீனன்னு வந்திருக்கணும். நம்ம அப்படி படிக்கல, அப்ப துண்டிச்சிட்டோம். மௌசூ சிஃபத்தை துண்டிச்சு இது ஹபரா யாரா கொடுத்துருக்கோம்.
தக்தீருஹு இன்னும் அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹும், ஹும்மாக இருக்கும். ஹும் அவர்களாகிறவர் அல் மஜ்ரூஹூன மஜ்ரூஹூனாக இருப்பார்கள். வ அலாமத்து ரஃப்இஹி இன்னும் அந்த ஹபருடைய ரஃபஇன் அடையாளமாகிறது அல் வாவு, வாவாக இருக்கும். இந்த அந்த ஹபரு இந்த வார்த்தையுடைய அடையாளம் என்ன? வாவு தான். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹபராகிறது ஜம்மு முதக்கரின் சாலிமின் சாலிமான ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது. இப்ப ஜம்மு முதக்கர் சாலிமுக்கு மேலே விளக்கம் சொல்றோம். கடைசியில மட்டும்தான் மாறி இருக்கு வாவுன்னு. இப்ப அடுத்து பாருங்க, அகிசில் பாஇசாதி. இது எப்படி படிக்கணும்? அகிசில் பாஇசாதி, துன்பப்பட்ட பெண்கள். பாயிசாத்னா துன்பமடைந்த பெண்களுக்கு உதவி செய். அகிஸ்னா உதவி செய்ன்னு அர்த்தம். அவர்கள் ஆகிறவர்கள் அல் முஹ்தாஜாத்து தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். அந்த பெண்கள் ஆகிறவர்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். இப்ப ஹுன்னன்ற அந்த முகத்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு, அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கு. அப்ப இது கூட சேர்த்து படிச்சோம்னா அல் பாயிசாத்தில் முஹ்தாஜாத்தின்னு வந்திருக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யல? முஹ்தாஜாத்தின்னு படிக்கல, என்ன படிச்சோம்? முஹ்தாஜாத்துன்னு படிச்சோம். அப்ப துண்டிச்சுட்டு வந்தோன்னு அர்த்தம். துண்டிச்சு ஹபருடைய யாரா கொடுத்துருக்கோம். அல் முஹ்தாஜாத்து என்பதாகிறது ஹபருன் லி முப்ததஇன் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது ஹுன்ன, ஹுன்னவா இருக்கும். அப்ப முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுன்ன, அந்த பெண்கள் ஆகிறவர்கள் அப்படின்னு உள்ள இருக்கும். அலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து ஸாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாக இருக்கும். இந்த இருக்குல்ல லம்மத்து, அதுதான் அதோடைய அடையாளம். அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க, உஹ்ஜூரில் லஈம, உஹ்ஜூரில் லஈம. இப்ப அந்த இழிவானவனை தவிர்ந்து கொள், அந்த இழிவானவனை தவிர்ந்து கொள். அவனாகிறவன் அல் முஹாதிஉ ஏமாற்றுபவனாக இருக்கிறான். இப்ப லஈமல் முஹாதிஅ அப்படின்னு மௌசூ சிஃபத்தா வர்றதை என்ன செஞ்சிருக்கோம்? துண்டிச்சிருக்கோம். சரியா? அப்ப துடிச்சு ஹபருடைய ஏரா கொடுத்திருக்கோம். அப்ப முபத்ததா அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கும். அல் முஹாதி என்பதாகிறது ஹபருன் லி முபத்தத இன் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு ஹபராக இருக்கிறது. தக்தீருஹு இன்னும் அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். ஹுவ அவனாகிறவன் அல் முஹாதிஉ ஏமாற்றுபவனாக இருக்கிறான்.
அலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபாயின் அடையாளமாகிறது லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்கிற லம்மத்து இதுதான். சரி, அப்ப முஹாதி என்ற அந்த ரஃபாவுடைய அடையாளம் என்னது? வெளிப்படையான ரம்மத்தாகும். அல்ஹம்துலில்லாஹ், இது முடிச்சாச்சா? வாருங்கள், அடுத்த பயிற்சியை இப்பொழுது காண்போம். நான்காவது பயிற்சியை இப்ப என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். பார்ப்போமா? பயிற்சி 4. கத்திரில் மஹ்தூஃப, போக்கப்பட்டதை, ஃபில் ஜுமலில் ஆத்தியதி, பின் வரக்கூடிய வாசகங்களிலே போக்கப்பட்டதை என்ன செய், உள்ரங்கமாக்கு, அதோடைய தக்தீரை கூறுன்னு அர்த்தம். போக்கப்பட்டதின் தக்தீரை கூறு. அப்ப இதுல ஹபர் மட்டும்தான் வந்திருக்கு. எல்லாத்துலயும் என்ன செஞ்சிருக்காங்க? ஹபர் மட்டும்தான் கூறியிருக்காங்க. முபுத்ததா உள்ளுக்குள்ள இருக்கு, அது போக்கப்பட்டிருக்கு. அது எப்படி இருக்கும்? அதை தக்தீர் உள்ரங்கத்தை கூறு, போக்கப்பட்டதின் உள்ரங்கத்தை கூறு. ஃபி ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வாசகங்களின் போக்கப்பட்டதின் உள்ரங்கத்தை கூறு. வபையின் மௌகிஅஹு மினல் இஅராபி, இன்னும் இஅராபில் இருந்து அந்த போக்கப்பட்டதின் இடத்தை விளக்கு. அப்ப அந்த போக்கப்பட்டதுடைய இடம் என்ன? முபுத்ததாவா ஹபரா என்ன ஏதுன்னு இஅராபில் இருந்து அதோடைய இடத்தை விளக்கு. ரெண்டு விஷயம் தான். இப்ப தக்தீர் என்னன்னு வெளிப்படுத்தி காட்டணும். முபுத்ததால போக்கப்பட்டது என்ன செய்யணும், அதோடைய உள்ரங்கம் எப்படி இருக்கும்னு எடுத்து காட்டணும். அதே போல அது யாராப்ல எந்த பகுதி, முபத்ததாவா ஹபரா மௌஃபூலா ஃபாயிலா அப்படின்னு நிறைய வகை இருக்குல்ல, அது என்ன சொல்லணும், எடுத்து சொல்லணும். பாப்போமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? அதுலுன் ஆமுன், அப்ப பொதுவான நீதமாகும். அப்ப இதுல முபத்ததா என்னவா இருக்கும்? இங்கதான் எடுத்துக்காட்ட சொன்னாங்க, கண்டிப்பா போக்கி இருக்கணும். ஏன்னா இதுல எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் இது பாருங்க என்னவா இருக்கும், மஸ்தரா இருக்கும். இதுல எல்லாமே ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கும், மஸ்தரா இருக்கும். ஒரு ஃபேலை தொட்டும் பகரமா வந்த மஸ்தரா இருக்கும். அதனாலதான் அப்படி வந்தா நம்ம படிச்சிருக்கோம்ல, முபத்ததா கண்டிப்பா போகணும்னு. இப்ப எல்லாமே ஃபேலை தொட்டும் பகரமா வந்த மஸ்தர் தான். அப்ப அதோடைய முபத்ததா கண்டிப்பா போக்கப்பட்டிருக்கும். அதோடைய தகுதீர் கண்டிப்பா போக்கணும். அதோடைய தகுதீர் உள்ரங்கம் எப்படி இருக்கும்னா எடுத்துக்காட்ட சொன்னாங்க. அது பின்னாடி என்ன செஞ்சிருக்கோம், நம்ம எடுத்து காட்டியிருக்கோம். சரியா? பாருங்க, அதுலுன் ஆமுன், இது ஹபர். அப்ப அதோடைய முபத்ததா எப்படி வச்சு படிக்கணும்? ஹுக்மி அதுலுன் ஆமுன், என்னுடைய தீர்ப்பாகிறது.
அத்லுன் ஆமுன் பொதுவான தீர்ப்பாக இருக்கும். அப்ப ஹுக்குமி என்ற அந்த முபத்ததா கண்டிப்பா போக்கணும். ஏன்? ஹபர்ல மஸ்தர் வந்துருச்சு, என்னவாயிருச்சு? அது மஸ்தர் ஃபேலை தொட்டும் பகரமா வந்துச்சு. அதனால என்ன செய்யணும்? போக்கணும். பாருங்க, இடம் என்னன்னு கேட்டாங்களே, அந்த தக்தீருடைய இடம். இந்த தக்தீருடைய ஏராப்ல என்ன இடம்னு கேட்டாங்களே, முபத்ததாவுடைய இடம். முபத்ததா உன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபையின் அடையாளமாகிறது. அப்ப ஹுக்குமி தான் இருக்குது, வெளிப்படையான லம்மத்துன்னு இந்த மீம்க்கு ஏன் கசர் கொடுத்தோம்னா அந்த யா வந்தனால தான் கொடுத்தோம். இப்ப அசல்ல ஹுக்குமு தான் இருக்கும். சரியா? அப்ப என்னவா இருக்கும்? ஹுக்குமு தான் அசல்ல இருக்கும். என்ன செஞ்சிட்டோம்? இந்த யா வந்தனால இங்க என்ன செஞ்சிட்டோம்? கசர் கொடுத்துட்டோம். சரியா? அப்ப உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத், லம்மத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத் ஆகும். அப்ப உள்ளுக்குள்ளதான் இருக்கு, வெளியே கசர் தானே இருக்கு ஹுக்குமீன்னு. இப்ப உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? லம்மத் இருக்கு. அதாவது உள்ரங்கத்தில் உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாக இருக்கும். சரி, அடுத்து பாருங்க, நஹ்லத்துன் முபாரக்கத்துன். நஹ்ல அதுக்கு முபத்ததா எப்படி இருக்கும் பாருங்க உள்ரங்கத்துல. நஹ்லத்து பிலாதி, என்னுடைய நாட்டின் எழுச்சியாகிறது, என்னுடைய நாட்டின் எழுச்சியாகிறது. நஹ்லத்துன் முபாரக்கத்துன், பாக்கியமான பரக்கத் பொருந்திய எழுச்சியாகும். அப்ப இதுல பாருங்க, நஹ்லத்து இதான் என்னது? முபத்ததா. இப்ப முபத்ததா உன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாக இருக்கிறது. வ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபியின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, அஸாஉன் ஜமீலுன், மூணாவது. சரியா? அப்ப அஸாஇ என்னுடைய துக்கமாகிறது, அஸாஉன் ஜமீலுன் ஒரு ஆழமான அழகான துக்கமாகும். அஸாஉன் ஜமீலுன்னா அழகான துக்கமாகும். அப்ப இத பாருங்க, அஸாஇ மேல சொன்னதே ஹுக்மி மாதிரி இருக்கா? இப்ப இங்க லம்மு வெளிப்படையா இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கு. கசுறு தான் வெளியே இருக்கு. அந்த கசுறு ஏன் கொண்டு வந்தோம்? இந்த யா முத்தக்கல்லையும் சேர்ந்தனால நம்ம கொண்டு வந்தோம். சரியா? இப்ப பாருங்க, முபத்ததும் அசாயின்றது முபத்ததா தானே? அதான் முபத்ததா வ மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். வ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபியின் அடையாளமாகிறது அல்லம்மத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். வெளியே இல்ல, உள்ளுக்குள்ள இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, உசூபுல் லைசி.
சிங்கத்தின் தாவுதல். பாருங்க பாருங்க, உசூபி. அப்ப என்னுடைய தாவுதல், அப்ப என்னுடைய தாக்குதல், அது தாவுறது இருக்குல்ல, அதுவாகிறது உசூபுல் லைசி, ஒரு சிங்கத்தின் தாவுதலாக இருக்கும். இப்ப என்னுடைய தாவுதல் ஒரு சிங்கத்தின் தாவுதலாக இருக்கும். இப்ப சிங்கத்தை போல தாவுறன்னு சொல்ல வராங்க. சரியா? முபத்ததா உசூபின்றது முபத்ததா தானே. மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். அலாமத்து ரஃபிஹி, அந்த முபத்ததாவுடைய ரஃபையின் அடையாளமாகிறது அல்லம்மத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். இப்போ உசூபின் படிக்கும் பொழுது மேல சொன்ன மாதிரிதான் உசூபு தான். இந்த யா முத்த கல்லிம் சேர்ந்தனால என்னவாயிருச்சு? உசூபின் அதுக்கு தோதுவா நம்ம கசர் கொடுத்துட்டோம். சரியா? அப்ப உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத், வெளியே இல்ல உள்ளுக்குள் இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, சுக்ருல் ஆஜிசி, அதுக்கு என்னது? இயலாதவனின் நன்றி. சுக்குரி என்னுடைய நன்றி ஆகிறது சுக்குருல் ஆஜிசி, இயலாதவனின் நன்றி ஆகும். அப்ப எதுவுமே செய்ய முடியல, ஒரு இயலாதவன் எப்படி நன்றி சொல்லுவானோ, வேற எதுவுமே பகரம் கொடுக்க முடியாம நன்றி மட்டும்தானே சொல்ல முடியும் இயலாதவனால. அந்த இயலாதவனின் நன்றியாக இருக்கிறது. அப்ப முபத்ததா உன், இது முபத்ததாவாக இருக்கிறது. சுக்குரி என்பது முபத்ததா மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்ட முபத்ததாவாகும். அலாமத்து ரஃபிஹி, அந்த முபத்ததாவுடைய ரஃபியின் அடையாளமாகிறது அல்லம்மத்து முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். இப்ப சுக்குரி, சுக்குருன்னு தான் இருக்கணும். இந்த யா வந்தனால சேர்ந்தனால என்ன செஞ்சிட்டோம்? கசர் கொடுத்துட்டோம். இப்ப சுக்குரின்னு மாறிடுச்சு. சரியா? இப்ப கடைசியா பாருங்க என்ன வருது? தவானின் ஷாயினும், தவானின் ஷாயினும், தவானீக தவானின் ஷாயினுன், தவானீக தவானின் ஷாயினுன். உன்னுடைய சோம்பலாகிறது ஒரு இழிவான சோம்பலாக இருக்கிறது. உன்னுடைய சோம்பலாகிறது இழிவான சோம்பலாக இருக்கிறது. அப்ப தவானின்னு தான் வந்திருக்கா? அதுக்கு பாருங்க, இந்த தவானி தான் என்னது? முபத்ததா. முபத்ததாவும் முபத்ததாவா இருக்கிறது. மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கிறது. அலாமத்து ரஃபிஹி, அந்த முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். இப்ப இதுல ரம்மத் எங்க இருக்கு? உள்ளுக்குள்ளதான் இருக்கு. தவானின்னு யாக்கு சுக்குன் தானே வச்சோம். அப்ப ஏன் சுக்குன் வச்சோம்? இதுல யா வந்து இல்லத்துடைய எழுத்து, ஹரக்கத்தை சுமக்காது. அதனாலதான் என்ன செஞ்சோம்? யாவுக்கு சுக்குன்னு வச்சோம். அதுக்கு ஏத்த மாதிரி பின்னாடி கசர் கொடுத்தோம். அப்ப யாவுக்கு தவானியு ரம்மத்து வச்சு படிக்கல, அதனால ரம்மத் தான் வரணும், அது உள்ளுக்குள்ள இருக்குது. ஏன் யா வந்து ஹரக்கத்தை சுமக்காது, அதனால அதான் சொல்றாங்க உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ரம்மத்தாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி முடிந்து விட்டுச்சு. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.